ஒன்றுமே சரியில்லைங்க. ஆஹா, நீங்கள் என்ன சொல்லி கொடுத்தீங்களோ அதுமாரி இல்லையே. எனக்கு பொருளை மாற்றி கொடுங்க. ஆ, என்னது, ரிட்டர்ன் எடுத்துக்க மாட்டீங்களா? ஏங்க, பொருள் சரியில்லை என்னங்க பண்ணது? இப்போ எனக்கு அது வேஸ்ட்டு தான். ஏங்க, எனக்கு ஒழுங்காக ரிட்டர்ன் எடுங்க. ஆ, ஏங்க, ரிட்டர்ன் எடுக்க மாட்டேன்னு சொன்னால் என்னங்க அர்த்தம்? ஆ.
ம், கொடுங்க. ஒரு பொருள் சரியில்லைன்னா ரிட்டர்ன் கொடுத்தா வாங்கிக்கோங்க. தேவையில்லாத பேசாதீங்க. சட்டு புட்டுன்னு பேசுறதை விட்டுட்டு வழவழன்னு பேசின்னு உக்காந்துக்கிறீங்க. ஏங்க, யாருங்க ஃபோனில்?
உங்கள் அம்மா தாண்டி.